திருச்சிற்றம்பலம். சுந்தர மகாதேவி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேனுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஐந்தாவது பாடல் மாலறியா நான்முகனும் என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. திருச்சிற்றம்பலம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். தோழி ஒருத்தி வீட்டுல தூங்கிட்டு இருக்கா. அவளை எழுப்புவதற்காக அவளுடைய நட்பு தோழிகள்லாம் அவளுடைய வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க முதல்ல ஆரம்பிக்கிற போதே மாணிக்க வாசக பெருமான் அண்ணாமலையாருடைய சிறப்பை சொல்லி ஆரம்பிக்கிறார். பெருமான் ஜோதி மலையாக தோன்றினார். அண்ணா அப்படின்னா நெருங்க முடியாத மலைன்னு அர்த்தம். அண்ணுதல்னா நெருங்குதல், அண்ணானா நெருங்க முடியாத அப்படின்னு அர்த்தம். ஆணவம் கொண்டவர்களால் நெருங்க முடியாத மலை. திருமால் பன்றி உருவம் எடுத்து அந்த மலையினுடைய திரு அடியை, அது பாதாளத்தை நோக்கி காண புறப்பட்ட பிரம்மா அவருடைய திருமுடியை காண்பதற்காக, அந்த மலையினுடைய தொடக்கத்தை காண்பதற்காக அப்படி மேல பறந்துட்டே போறார். அவர் அன்னப்பறவை ரூபம் எடுத்து அவர் மேல பறந்துட்டே போறார். ஆனா அவங்களால அந்த திருவடியையும் திருமுடியும் காண முடியல. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, செல்வத்தின் செருக்கினாலும் கல்வியின் முடுக்கினாலும் இறைவனுடைய அருளை பெற முடியாது, அதை அறிய முடியாது, இறைவனை காண முடியாது அப்படின்றதுதான் என்னுடைய பொருள். அப்பேற்பட்ட மலை அண்ணாமலை. அதுதான் முதல்ல வச்சு சொல்றார், மாலரியா நான்முகனும். திருமாலாலையும் பிரம்மாவாலையும் யாராலையும் அறிய முடியாத மலை, காண முடியாத மலை. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். அப்பேற்பட்ட அண்ணாமலையார நாம அறிவோம், நாம அவரை காண்போம் அப்படின்னு சொல்லி நீ பேசின. இப்போ வெளியே நிக்கிற தோழிகள்லாம் உள்ள உறங்கிட்டு இருக்கக்கூடிய தோழியை பார்த்து சொல்றாங்க, திருமாலும் பிரம்மாவும் காண முடியாத மலையை நாம காண்போம், நாம அவரை அறிவோம் அப்படின்லாம் நீ சொன்ன பொக்கங்களே பேசுவோம் அப்படின்னா பொய் பேச்சு பேசுன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய். பாலூறு தேன்வாய் அப்படின்னா சில பேர் நம்மகிட்ட பேசுற பொழுது அப்படியே தேன் மாதிரி பேசுவாங்க இல்லையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ அப்படியே பால் மாதிரி பேசுற, தேன் மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இந்த தோழிகளும் சொல்றாங்க, எங்ககிட்ட பேசும்பொழுது அப்படியே பால் மாதிரி தேன் மாதிரி பேசுன, அப்படி இனிக்க இனிக்க தித்திக்க பேசுன. அப்படி பேசுறவ என்ன பண்ணிருக்கணும், நாங்க வருவதற்கு முன்பாகவே தயாரா எழுந்திருச்சு இருந்திருக்கணும். ஆனா நீ என்னடானா உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்க, அப்போ இதெல்லாம் நீ சும்மா சொன்னையா அப்பேற்பட்ட அண்ணாமலையாரை நாம் அறிவோம், நாம் அவரை காண்போம், அண்ணாமலையாரை காண்போம் அப்படியெல்லாம் நீ பேசின, அதெல்லாம் சும்மா சொன்னையா, அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னையா, பொய் பேச்சு பேசுனியா அப்படின்றதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. சீக்கிரம் எழுந்து வந்து கதவை தர, படிரி கடை திறவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறிவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஞாலமே, இந்த நில உலகத்தில் வாழக்கூடியவங்க, இந்த பூமியில வாழக்கூடியவங்களாலையும் அவரை பார்க்க முடியாது. அடுத்து விண்ணே, விண்ணுலகத்துல வாழக்கூடியவங்களாலையும் அவரை அறிய முடியாது. பிறவே, பிற லோகத்திலே வாழக்கூடிய யாராலும் அவரை அறிய முடியாது. அறிவறியான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறிவதற்கு அரியவன், அப்பேற்பட்டவர் சிவபெருமான். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், இவங்க யாராலையும் அறிய முடியாத அறிதற்கரியவன் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான் நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக இறங்கி வந்திருக்கிறார். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோதாட்டும்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் நீக்கி, கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி, அவர் நமக்காக ஒரு வடிவம் எடுத்து சிவபெருமானே இறங்கி வர, நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு அவரே வர, இந்த ஞானத்தினாலும் விண்ணோர்களாலும், இந்த ஞானத்திலே இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களாலும் விண்ணுலகத்திலே வாழக்கூடியவர்களாலும் பிற உலகத்திலே வாழக்கூடியவர்களாலும் அறிய முடியாத பெருமான், அறிவதற்கு அரிதான பெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு இறங்கி வர, எப்படி மாணிக்கவாசக பெருமானுக்கு குரு வடிவமாக காட்சி கொடுத்து அவரை ஆட்கொண்டாரோ அது மாதிரி நம்மை ஆட்கொள்வதற்காக, நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் நீக்கி நமக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமானே வர, அப்படிப்பட்ட பெரும் கருணை படைத்த சிவபெருமான், பெரும் கருணை உடைய அந்த கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சிவனே சிவனே என்று ஓலமிட்டு வியந்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். சிவனே சிவனே என்று அப்படி உள்ளமுருகி நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சிறப்புமிக்க சிவபெருமானை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், ஓலமிட்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா இதெல்லாம் உணராதவாறு நீ இப்படி உறங்கி கொண்டிருக்கிறாயே, உணராய் உணராய் கண், இதெல்லாம் நீ உணரலையா, நீ என்னடானா இன்னும் உறங்கிட்டு இருக்கிறையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏல குழலி பரிசேலோ ரெம்பாவாய், நல்ல மனம் வீசக்கூடிய கூந்தலை உடையவளே, இதுதான் உன் தன்மையா? அன்னைக்கு எங்க கிட்ட நாம் அண்ணாமலையாரை அறிவோம்னு சொன்னேன், அப்படி பாலும் தேனுமா நீ பேசுன, இப்படி பேசினவ இப்படி உறங்கிட்டு இருக்கிறியே, நாங்கள் எல்லோரும் சிவபெருமானை வியந்து பாடிக்கொண்டிருக்கிறோம், சிவனே சிவனே என்று சிவசிவா ஹரஹரா என்று அவரை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நீ உணரவில்லையா? இதை உணராமல் நீ தூங்கி கொண்டிருக்கிறாயே அப்படின்னு சொல்லி சொல்வது மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.